என்னதான் நீங்கள் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதில் கொஞ்சமாவது நீங்கள் கொடை பண்ணணும், அதாவது தானம் பண்ணணும். அதுவும் பார்த்திங்கன்னா பசுவிற்கு தானம் செய்யணும், அல்லது பசுமாட்டுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு பசுமாடுக்கு பண்ணால் கூட அது பெரிய யோகத்தை கொடுக்கும், பெரிய வருமானத்தை 3 மடங்கு உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். பட் உங்களுக்கு இந்த மாதத்தில் வீடு வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, வாகனம் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, சுகங்கள் ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். அனைத்து பர்வத யோகம்னு சொல்லுவாள். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் 12ல் இருந்தால் அது என்ன நடக்குது அப்படின்னா பர்வத யோகம் அப்படின்னு பேர். ஐம்புலன்களும் சந்தோஷம் அடையும். கண், காது, மூக்கு, செவி, வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐம்புலன்களும் மனமகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக சொல்லலாம். அப்போ சுக்கிரன் 12க்கு பெயர்ச்சி ஆகிறது பெரிய மாற்றங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே காலகட்டத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானே வர்றதுனால